ilayaraja அவர்களை வந்து ரஜினி ரசிகர்கள் தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அவருடைய உழைப்புக்கு தான் அவர் காப்பிரைட் கேட்டிருக்காரு.
ilayaraja அவர்கள் மேலே எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ilayaraja அவர்கள் விக்ரமுக்கு இது பண்ணலையே. ஏன்னா விக்ரம் படம் வந்தது, விக்ரம் பாடல் வந்தது, அப்போல்லாம் ஒன்றும் கேட்கலையே.
rajinikanth அவர்களை எப்படி இந்த படத்துக்கு ஒத்துக்க வச்சிங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சிரிச்சிட்டார். அவர் சிரிச்சதுக்கு வந்து ranjith அவர்களை உங்களுக்கு வந்து படம் கொடுத்தது நாங்கள் தான், சூப்பர் ஸ்டார் இல்லைன்னா நீங்கள் எப்படி?
சிரிச்சா நீ என்ன பெரிய இவரா? உங்களுக்கே 4 படம் ஏங்க எடுத்த 6 படத்தில் 4 படம் ஃபிளாப்பு. அப்புறம் நீங்கள் என்ன பெரிய ஆளு? உங்களை ஜேஜேன்னு கூட்டுறதுக்கு ஒரு கூட்டத்தை ஜாதியை பேர் சொல்லி கூட்டத்தை கூட்டி வச்சுட்டீங்க.
kalaa kabali ஹிட்டா.
சார் rajinikanth படத்தை நான் எப்படி ஃபிளாப்பும் பண்ணேன்னா, நீங்க rajinikanth பற்றி பேசும்போது நம்ம இவங்களை பற்றி பேசலாம். அட்டகத்திலலாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு வன்மமான வசனம் வச்சிருப்பாருன்னு உங்களுக்கும் தெரியும். ஒரு படுக்கை சுகத்தை கொடுத்துடணும் பெண்களுக்கு, பெண்களுக்கு படுக்கை சுகத்தை கொடுத்துட்டா அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்க காலையே சுற்றிட்டு வருவாங்கன்ற மாதிரியான ஒரு வக்கரமான வசனம்லாம் வச்சவர் அவர்.
அப்படி இருக்கக்கூடிய இயக்குனரை ஏன் கூப்பிட்டு ஏன் படம் கொடுத்தீங்க?
நான் அதான் கேட்குறேன், ஒரு கூப்பிட்டு ஒரு வாழ்க்கை கொடுக்குறோம் நம்ம, அப்போது அதை பயன்படுத்திக்கிட்டீங்க நீங்கள். அதுக்கப்புறம் தானே neelam நீளம்னு 15 neelam வச்சிருக்கீங்களா இல்லையா? இன்றைக்கி எவ்வளோ வருமானம் வருது? கொஞ்சம் வருமானமாக? அதுக்கு முன்னாடி நீங்கள் படம் ப்ரொடியூஸ் பண்ணீங்களா? அதுக்கு முன்னாடி neelam panpattu mayyam எங்கே போச்சு? பணம் எங்கேருந்து வந்து உங்களுக்கு? அந்த வாழ்க்கை உங்களுக்கு எங்கேருந்து வந்து நீங்கள் நினச்சி பார்க்கணும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
rajinikanth அவர்களோட coolie திரைப்படம், அதில் வரக்கூடிய ஃபர்ஸ்ட் லுக் விட்டுருக்காங்க. அதில் வந்து ilayaraja அவர்களோட வா வா பக்கம் வா பாடலில் வந்திருக்கு. அது காப்பிரைட் வேணும்னு கேட்டுருக்காரு. ilayaraja அவர்களை வந்து ரஜினி ரசிகர்கள் தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அவருடைய உழைப்புக்கு தான் அவர் காப்பிரைட் கேட்டிருக்காரு. ilayaraja அவர்களை விமர்சிக்க வேண்டிய காரணம் என்ன?
இல்லை, அதாவது இது வந்து அவர் விக்ரமுக்கு ஏன் பண்ணலைன்றதான் கேள்வி. ilayaraja அவங்க யாரும் விமர்சிக்கல சார். ilayaraja நம்ம எதுக்கு விமர்சிக்க போகிறோம்? ஏன்னா தலைவரும் அவரும், தலைவர் வந்து அவரை சாமின்னு கூப்பிடுவார். உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா இசை சாமி அப்படின்னு கூட சாமி சாமின்னு தான் பேசிக்குவாங்களே ரெண்டு பேரும். ரெண்டு பேருக்குமான அவ்வளோ ஒரு நட்பு இருக்குது, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் சார் அவங்களுக்குள்ளதெல்லாம் வந்து அப்போ உருவானது. அதுதானே சார் இன்றைக்கி தமிழ் சினிமா இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு. அவருக்கும் இளையராஜாவுக்கும் உள்ள அந்த ஒரு நட்பு, அந்த பிணக்கம் தானே தமிழ் சினிமா இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு. என்ன எங்களோட பிரச்சனைனா, காப்பிரைட் கேட்குறதுக்கு ilayaraja சாருக்கு எல்லா உரிமையும் இருக்குது. இன்னும் ஒரு படி மேலே போகணுன்னா சன் பிக்சர்ஸ் வந்து கலாநிதி மாறன் சார் எவ்வளோ பெரிய தலைவர் சார் ரசிகர்னு உங்களுக்கு தெரியும். கலாநிதி மாறன் சாரோட தான் சன் பிக்சர்ஸ். இருந்தாலுமே சன் பிக்சர்ஸுக்கு வந்து இது வேணும்னு தான் பல தலைவர் ரசிகர் எழுதுறாங்க. சன் பிக்சர்ஸ் பண்ணது தவறுன்னு தான் ஒரு பழைய தலைவர் ரசிகர் எழுதுனாங்களே. என்னென்னா, ஏன்னா சன் பிக்சர்ஸ் பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய பாடல்கள் வந்து எங்கே வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு மேலே போட்டுட்டாலே உடனே, 2 நிமிஷம் கூட இல்லை சார், எனக்கு தெரிய ஒரு 60 செகண்ட் அவங்களுடைய பாடல் ஆடியோட வீடியோ எங்கேயாவது ஓடிடுச்சுனாலே அது ஸ்ட்ரைக் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ட்விட்டர்லேயும் சரி, ஃபேஸ்புக்லேயும் சரி, இன்ஸ்டாலையும் சரி, எங்கே இருந்தாலும் அது வந்து ப்ராப்பரான ஒரு டீம் வச்சு ஸ்ட்ரைக் பண்ணிடுறாங்க, காப்பிரைட் வாங்கிடுறாங்க, காப்பிரைட் இன்ஃப்ரிஞ்ச்மெண்ட் ரூல்ஸ் போட்டு ஸ்ட்ரைக் பண்ணிடுறாங்க. இது ஒரு சைடு நடந்துட்டு இருக்கு. இது சரி ஆன்லைனில் தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா ஆஃப்லைனில் இடையில பார்த்திங்க அப்படின்னா வில்லியம்னு சொல்லி பிளாக் ஐட் பீஸ் நினைக்கிறேன் அந்த பாடல், அந்த ஒரு ஆல்பம் மாதிரி அவர் வந்து இந்தியன் சினிமாவுக்கு ட்ரிபியூட்ன்ற மாதிரி ஒரு கான்செப்டில் எந்திரனுடைய ஒரு பாடலை பயன்படுத்தியிருந்தார். எந்திரனுடைய ஒரு பாடலை பயன்படுத்தி சங்கருக்கும் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுக்கும் ar rahman எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சிருந்தார், நான் உங்களோட பாடலை பயன்படுத்திருக்கேன்னு. அந்த வீடியோவுமே இவங்க வந்து ஸ்ட்ரைக் பண்ணி வீடியோ யூடியூப் விட்டே தூக்க வச்சாங்க. இப்படி அவங்க பல வேலை பார்த்துருக்காங்க. இன்றைக்கி நேரத்தில் இல்லை சார்,
யூடியூப் ஃபேஸ்புக்கோட அல்காரிதம் ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடும் சார்.
வந்துடும் சார். நீங்கள் ஆனால் உங்களுக்கு ஆப்ஷன் கொடுக்கும், நீங்கள் அடிக்க போகிறீங்களா இல்லையான்னு உங்களுக்கு ஆப்ஷன் கொடுக்குறீங்களா, காப்பிரைட்டில் உங்களுக்கு லிஸ்ட்டில் வரும். நீங்கள் வந்து எது அடிக்க போகிறீங்க என்ன ஏதுன்னு நீங்கள் பிளான் பண்ணலாம். நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அது வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைக் பண்ணாது. ஸோ அதை நீங்கள் ஸ்ட்ரைக் பண்ணணும்னு நினைக்க சார், பெரிய ஆளுங்கள் இந்த 100 200 ஃபாலோவர்ஸ் இருந்தாலே போதும், அது கூட தேவையில்லை. சும்மா ஒரு வீடியோ எடுத்து போட்டிங்கனாலே அவங்களோட ரைட்ஸ் இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ரைட்ஸ் வந்து பேக் பண்ணிட்டு போயிடுவாங்க. இதுதான் நடந்துட்டு இருக்குது. ஸோ சன் பிக்சர்ஸுக்கு இது தேவைதான் தான் பல தலைவர் ரசிகர்கள் எழுதுனாங்க. ilayaraja அவர்கள் மேலே எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ilayaraja அவர்கள் விக்ரமுக்கு இது பண்ணலையே, ஏன்னா விக்ரம் படம் வந்தது, விக்ரம் பாடல் வந்தது, அப்போல்லாம் ஒன்றும் கேட்கலையே அப்படின்றதான் ஒரு பிரச்சனை. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா லோகேஷ் கனகராஜ் மேலேயும் இந்த குற்றச்சாட்டு, அதாவது இந்த இஷ்யூவை கிளப்பும்போது லோகேஷ் கனகராஜ் மேலேயும் இந்த குற்றச்சாட்டு கிளப்பி அவருடைய பழைய படமான ஃபைட் கிளப்பில் ஒரு பாடல் வருது. அந்த பாடலும் வந்து ஏஞ்சோடி மஞ்சக்குருவின்னு நினைக்கிறேன் அந்த பாடல், அந்த பாடலும் வந்து என்னுடைய பாடல் தான், அதுக்கு முன்னாடி விக்ரம் படத்துலையும் எடுத்திருக்காரு, இவருக்கு இந்த மாதிரி பழைய பாடல் ரெட்ரோ சாங்ஸ் அப்படிலாம் என்னோட சாங்ஸை என்கிட்ட கேட்காம அனுமதி இல்லாமல் எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்றத அவருடைய வச்ச மொத்த குற்றச்சாட்டு.
இல்லை, rajinikanth அவர்களே வந்து சமீபத்தில் வந்து என்னுடைய புகைப்படங்களை பயன்படுத்தாதீங்க
படங்கள்ல அதாவது அது உடனே எப்படி
அதுதான் அதே மாதிரி தான் ilayaraja அவர்களும் கேட்டிருந்தாங்க. ஆனால் ரஜினி ரசிகர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, முன்னாடி rajinikanth அவர்கள் பேசுனது நீங்கள் காப்பிரைட் பற்றி இந்த படம் வருதானே சாமி அப்படின்னு கேட்டது வந்து அதை வச்சு ilayaraja அவர்களை விமர்சனம் பண்ணிகிட்டே இருக்காங்க.
என்னம்மா சார் பிரச்சனையே தான் அவர் மேலே. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நாங்கள் சொல்லிட்டு அது இல்லைன்னு ஆயிருமா? அது வந்து அவருடைய சொத்து தான் சார், அவர் கிளைம் பண்ணல, உரிமை இருக்குது. இன்னும் சொல்ல போனால் அவர் மேலே எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நாங்கள் என்ன கேட்குறோன்றது நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. விக்ரம் படம் வரும்போது பண்ணலையே, சூப்பர் ஸ்டார் rajinikanthுக்கு மட்டும் பண்ணுறீங்களே அப்படின்றது தான் எங்களுடைய ஒரு இது கேட்குறதுல ஒரு நியாயம் இல்லையா? நாங்கள் என்ன கேட்குறோன்னா, இது மற்றவங்களுக்கு நீங்கள் பண்ணியிருந்தா பரவாயில்ல சார், நீங்கள் நல்லா யோசிக்கோங்க, அவருடைய படம் தான் அது, அவருடைய படம் தங்கமகனோட பாட்டு தான் அது. அந்த பாட்டை தான் அவர் வந்து இந்த வேறு மாதிரி இது பண்ணி போட்டிருக்காரு.
இல்லை ராஜா அவர்கள் வந்து rajinikanth அவர்களை திட்டமிட்டு கேட்கணும்னு கேட்டிருக்காரா?
என்ன அது அவங்க தான் விளக்கம் கொடுக்கணும். கேள்வி தான் நம்ம வைக்க முடியும் இல்லையா? நம்ம கேள்வி வச்சுட்டோம். இப்போ நம்ம வச்ச கேள்வி அப்படின்னா எங்களுக்கு மட்டும் எதுக்கு நீங்கள் விக்ரம் பண்ணலை, மற்ற படங்கள் எத்தனையோ படங்கள் வந்திருக்கு, அப்போல்லாம் நீங்கள் மௌனம் காத்துட்டு இன்றைக்கி வந்து coolie படத்துக்கு மட்டும் வரீங்களே. ஒருவேளை சன் பிக்சர்ஸ் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க, கண்டிப்பாக பண்ணி தானே ஆகணும். ஏன்னா அவங்க வந்து பப்ளிக் லிமிடெட் கம்பெனி. இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு அவங்க எழுதிட்டே போயிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனை, அவங்களுக்கு ஷேர்ஸ் லெவலில் ஸ்டாக் மார்க்கெட் லெவலில் பிரச்சனையாகும், ரைட்டுங்களா? அவங்களுக்கு தெரியும் அது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் rajinikanth இது ஒரு பெரிய இடத்துல நம்ம கை வச்சா நமக்கான ஒரு பெரிய லாயல்ட்டி கிடைக்கும், பெரிய ஒரு தொகை கிடைக்கும்னு நினச்சிருக்கலாம். என்னென்னலாமோ அது பூடகம் நம்ம பூடம் பண்ணி பேசிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் உண்மை என்னன்றது அவங்க தான் விளக்கணும். நம்ம கேட்குறது ஏன் நீங்கள் மற்றதுக்கெல்லாம் பண்ணல இதுக்கு பண்ணுறோம்னு நம்ம கேட்குறோம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா சார், நீங்கள் 90களுக்கு முன்னாடி ilayaraja அவர்கள் வந்து பேட்டன்ட்டுக்கு காப்பிரைட்டுக்கெலாம் வந்து எந்த ஒரு அக்ரிமெண்ட்டும் போடலைன்றதான் உண்மை. ஒரு எல்லா ஆல்மோஸ்ட் இப்போ ஒரு 10-20 பேட்டி வந்திருக்கும். மியூசிக் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே சொல்கிறது என்னென்னா, ar rahman காலகட்டத்துக்கு அப்புறம் காப்பிரைட்ஸ் என்ன, பேட்டன்ட் என்ன, யாருக்கு எவ்வளவு போகணும், ஒரு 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 கார்ப்பரேட் கம்பெனி கூட அவங்களுடைய விழாவில் ஒரு பாடலை பாட இது இது பண்ண முடியாது, ஒரு உங்களால் பாட வைக்க முடியாது, பாட முடியாது, அப்படி இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இப்படி அவங்க வேணும்னா அதுக்கு ஒரு தொகை கொடுத்து வாங்கணும். அதே மாதிரி ஒரு ஏர்டெல், ஒரு வோடஃபோன் காலர் டியூனா வைக்கணும்னா அதுக்கு ஒரு தொகை கொடுத்து வாங்கணும். ஒரு ஸ்பாட்டிஃபை, ஒரு திவோ அப்படி இப்படின்னு ஒரு விங்க் அப்படின்னா அவங்க ஒரு தொகை கொடுத்து வாங்கணும். இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் என்னென்னு கிளாஸிஃபை பண்ணி ஒரு தொகையை எழுதி வாங்கிடுறாங்க. எனக்கு என்ன இப்போ இந்த பாடல் ஒரு இடத்துல ஒளிபரப்பாச்சுன்னா இந்த பாடலுக்கு 1 ரூபா வருதுன்னா ப்ரொடியூசருக்கு எவ்வளோ போகுது, பாடகருக்கு எவ்வளோ வருது, ar ரஹ்மானுக்கு எவ்வளோ போகுதுன்ற அளவுக்கு ஒரு 250 பேப்பர் உள்ள ஒரு பேஜ் உள்ள அவர் அக்ரிமெண்ட்டை தான் சைன் பண்ணுறாரு ar ரஹ்மானும் அவருடைய ப்ரொடியூசரும். எத்தனை பாடல்கள் எத்தனை நாள் நான் எடுத்துக்குவேன், மினிமம் டைம் எவ்வளவு, மேக்ஸிமம் டைம் எவ்வளவு, அதே மாதிரி எத்தனை பேர் பாடுறாங்க, அவங்களுக்கு என்ன சம்பளம், கடைசியில் சிங்சா கடிக்கிறவருக்கு முதற்கொண்டு எவ்வளோ சம்பளம் அப்படின்ற அளவுக்கு பேசிடுறாங்க. இவ்வளோ தெளிவாக இருந்திருக்காங்கன்னா ilayaraja காலகட்டத்தில் உனக்கு 6 பாட்டு இந்தா இதான் அமௌண்ட்டு அவ்வளவுதான், இதை நீ கொண்டு போய் கொடுத்துடணும், அட்வான்ஸ் எவ்வளோ, இது இந்த லெவலில் தான் இப்போ இருந்திருக்கு. அது வந்து ilayaraja மேலே தவறு இல்லை. அந்த காலத்தில் வந்து இந்தியாவில் குறிப்பாக சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு யாரும் வந்து அந்த பேட்டன்ட்டை பற்றி காப்பிரைட்டை பற்றி யாரும் பெரிய பெருசாக வந்து கவலைப்படுற வைக்கல.
இல்லை, அந்த உரிமைகளும் அந்த சட்டங்களும் வந்த பிறகு தான் அதை செய்கிறாங்க.
இல்லை, அதுக்கு முன்னாடிலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா சார், நீங்கள் மொசாட் காலகட்டத்திலேருந்தே காப்பிரைட் எல்லாமே பேட்டன்லாம் இன்னும் வந்து மொசாட் பேர்லேயே பேட்டன்ஸ்லாம் இருக்குது. அவர் எடுக்கல, அதுக்கப்புறம் வந்தவங்க அவர் பேரில் எடுத்து வச்சிருக்கிறாங்க. இவர் அதை பற்றி பெருசாக அது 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 ஒரு பெரிய விஷயமாகவே எடுத்துக்கல.
இப்போ தெரிஞ்சிருக்கு, இப்போ கேட்குறாரு, அவ்வளோதான் சார்.
ஏன்னா அவர் பண்ணுறாரு, தவறே கிடையாது. என்னன்னா பட் ஆனால் நீங்கள் ரூலுன்னு போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கிளைம் பண்ணலாம். என்னன்னா ப்ரொடியூசர்கிட்ட நீங்கள் வித்துட்டீங்க, அது ப்ரொடியூசரோட சொத்தா மாறிடுது ilayaraja காலகட்டத்தில். ஆனால் நியாயத்தின் அடிப்படையில், கருணையின் அடிப்படையில் இப்போ நீங்கள் கோர்ட்டுக்கு இந்த விஷயம் போகுது அப்படின்னா கோர்ட்டில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இவர் தான் உருவாக்கியிருக்காரு, இப்போ இவருக்கு ஏதாவது ஒரு தொகையை செட்டில் பண்ணுங்கன்னு தான் பேசுவாங்க. அதுதான் நியாயத்தின் அடிப்படையில் நம்ம பேச வேண்டியது. இப்போ அதனால் இது இளையராஜாக்கு தான் சார். இது நம்ம என்ன சொல்கிறோம்னா சார், இளையராஜாக்கு இது கிடையாது, அவர் யார் கேட்கறதுக்கெல்லாம் சொல்லலை. டெக்னிக்கலி நீங்கள் அப்படின்னா லாஃபுல்லி பார்த்தீங்க அப்படின்னா இளையராஜாக்கு இதை போக வைக்காமல் பண்ண முடியும். ஆனால் நியாயத்தின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் தான் உருவாக்கியிருக்கான்றது ஒரு என்ன சொல்கிறது, அது மியூசிக் அப்படி கிடையாது சார், வராது.
இல்லை, சட்டப்படியே ilayaraja அவர்களுக்கு தான் சார் போகும். இப்போ
அவர் அதுக்கப்புறம் வாங்கியிருந்தாருன்னா தான். இப்போ அவர் 6000 பாடல்கள் போட்டிருக்காரு சார். 6000 பாடல்களுக்கும் அவரால் காப்பிரைட் வாங்கி வச்சிருப்பாரா அப்படின்னா வச்சிருப்பாரான்னு சொல்ல முடியாது. அந்தந்த ப்ரொடியூசர் கொடுத்துருப்பானான்றதுல என்ன இருக்கு?
இன்றைக்கும் உரிமை வந்து தயாரிப்பாளர்கள்ட்ட இல்லை, இசையமைப்பாளர்கிட்ட தான் இருக்குன்னு தானே சொல்கிறாங்க.
இல்லை சார், அதுதான் சார், எந்தெந்த ப்ரொடியூசர் பொத்தாம் போது அதை சொல்லக்கூடாது சார். எந்தெந்த ப்ரொடியூசர் எந்தெந்த படம்னு இருக்கு, அந்த படத்துக்கு அவங்க அந்த ப்ரொடியூசர்கிட்ட பேசி வாங்கி வைக்கணும். வச்சிருந்தாதான் அது. நீங்கள் பொத்தாம் போது ilayaraja பாடல் ஃபுல்லாக இளையராஜாக்குன்னு சட்டப்படி ஆகாது.
இல்லை, இசையமைப்பாளர்கிட்ட தான் இருக்குன்னு சொல்கிறாங்க சார்.
இல்லை சார், கண்டிப்பாக கிடையாது சார். அதை தான் சொல்கிறேன், காப்பிரைட்ஸ் நீங்கள் அந்த படத்துக்கு வாங்கி வச்சிருந்தீங்கன்னா அந்த படத்துக்கு இருக்கும் உங்கள்கிட்ட. ilayaraja போடுற எல்லா பாடலுக்குமான காப்பிரைட் ilayaraja மட்டும்தான், ilayaraja தான் இருக்குமானா இருக்காது. நீங்கள் அது என்ன அக்ரிமெண்ட் போடுறாங்களோ அதை பொறுத்து தான் சார். அப்போல்லாம் அந்த அக்ரிமெண்ட்ஸே கிடையாது சார், அப்போல்லாம் அந்த எதுவுமே கிடையாது. அப்போ அப்படிங்கும் பொழுது எந்த பாடல் கேஸ் டு கேஸ் அதை நம்ம டீல் பண்ண முடியும். ilayaraja அவர்கள் அந்த மாதிரியான, இப்போ நீங்கள் ar rahman எடுத்துக்கிட்டீங்கன்னா ar rahman அதில் தெளிவாக அக்ரிமெண்ட்ஸ்லாம் போட்டு வச்சிட்டாரு. ilayaraja ஒரு நாள் அதுக்கப்புறம் போட்டிருக்கலாம், ஒரு சில பாடல்கள் ஒரு சில படங்கள் போடாமல் கூட இருக்கலாம், நம்ம சொல்ல முடியாது. இந்த படம் இந்த பாடல் வந்து அவர் கேட்கறதுல எந்த தவறும் கிடையாது. நான் அவர் தான் காப்பிரைட் வச்சிருக்காரு, அவர் கேட்டிருக்காரு. அவர் கோர்ட்டுக்கெல்லாம் நம்ம போகல சார், நோட்டீஸ் தான் சார் வந்திருக்கு. அதுவும் யார், அவர் திமுக சரவணன் இருக்கார் இல்லையா, அவருடைய வக்கீல் அவர் தான் நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. சன் பிக்சர்ஸ்க்கு நோட்டீஸ் வந்திருக்கு. அந்த நோட்டீஸ்க்கு அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணி முடிஞ்சு போச்சு, பிரச்சனையே முடிஞ்சு போச்சு. பாடலை நாங்கள் மாற்றிடுறோம் அப்படின்னு சொல்லி பாடலுக்கு வேறு டியூனை போட்டு பாடலே வந்துருச்சு, இப்போ பிரச்சனையே இல்லை. இதில் என்னென்னா சார், இது நீங்கள் வந்து உங்களுடைய நண்பர் இவ்வளோ தூரம் இப்போ பழகிட்டு இப்போ அவர் மேலே ஸ்ட்ரைக் பண்ணுறீங்களே, இதுக்கு முன்னாடி இத்தனைக்கும் அவருடைய படத்துலேருந்து ஒரு பாடலை அவர் பயன்படுத்துறது ஸ்ட்ரைக் பண்ணீங்களே, இதுதான் நியாயமாக? என்ன சார் இது நியாயம்? நியாயம் கேட்குறோம், அவ்வளவுதான் நம்ம ஒன்று பண்ணுறோம் இல்லையா? அவரை போட்டு நம்ம காயப்படுத்தி நம்ம இனிமேல் அவரை காயப்படுத்தி அவருக்கு என்ன சார் ஆக போகுது?
அதே மாதிரி ranjith அவர்கள்ட்ட ஒரு பத்திரிகையாளர் கேட்குறாங்க. ranjith அவர்கள்ட்ட கேட்கும்போது என்ன கேட்டாங்கன்னா, rajinikanth அவர்களே எப்படி இந்த படத்துக்கு ஒத்துக்க வச்சிங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சிரிச்சிட்டார். அது சிரிச்சதுக்கு வந்து ranjith அவர்களை உங்களுக்கு வந்து படம் கொடுத்தது நாங்கள் தான், சூப்பர் ஸ்டார் இல்லைன்னா நீங்கள் எப்படி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. rajinikanth அவர்கள் ஒரு கதையை கேட்டுட்டு அதை முடிவு பண்ணி நடிச்சிருக்காரு. ranjith அவர்களை விமர்சிக்க வேண்டிய காரணம் என்ன சார்?
இல்லை, அது பதில் சொல்லியிருக்கணும்ல சார். நம்ம வந்து பத்திரிகையாளர்கள் அது ஒரு பெரிய அவங்க அறிவாளிகள் மாநாடு மாதிரி நடத்துனாங்க சார். அதுதான் பிரச்சனையே. அது ஒரு பத்திரிகையாளர் கேட்டு இவர் வந்து சிரிச்சிருந்தா கூட பிரச்சனை இல்லை. அது ஒரு பெரிய அறிவாளிகள் மாநாடு. அது உட்காந்துருக்க பக்கத்துல இருந்து கேரளாலேருந்து அவர் ஒரு பெரிய அறிவாளி போல இருக்கு, இவர் ஒரு பெரிய அறிவாளி போல இருக்கு. ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது எப்படி ஒத்துக்க வச்சிங்கன்றதெல்லாம் எப்படி நீங்கள் இதை வந்து அவர் நடிக்க வச்சுட்டீங்க ஆச்சா புச்சான்றது. ஏதோ இவங்க ரெண்டு பேரும் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவர் பெரிய சூப்பர் ஸ்டார். இவங்க இன்றைக்கி வந்து அவரை பேசுகிற அளவுக்கு பேசும்போது நம்மளாம் வேறு பேச வேண்டியது தானே, புரியுதா இல்லை? இப்போ நான் இன்றைக்கி ஒன்றுமே இல்லை, இவங்க rajinikanth முன்னாடி ஒன்றுமே கிடையாது. இவங்க rajinikanth பற்றி பேசும்போது நம்ம இவங்களை பற்றி பேசலாம். அந்த ஒரு லெவரேஜ் தான் நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ அப்படிங்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அட்டகத்திலலாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு வன்மமான வசனம் வச்சுருப்பாருன்னு உங்களுக்கும் தெரியும். அதாவது என்ன dalit பசங்களை போயிட்டு நீங்கள் வந்து அதாவது ஒரு படுக்கை சுகத்தை கொடுத்துடணும் பெண்களுக்கு படுக்கை சுகத்தை கொடுத்துட்டா அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்க காலையே சுற்றிட்டு வருவாங்கன்ற மாதிரியான ஒரு வக்கரமான வசனம்லாம் வச்சவர் அவர். அவ்வளவுதான் அவருடைய ரேஞ்சு. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா madaras னு ஒரு படம் வருது. அது பார்த்திங்கன்னா ஏ சென்டரில் மட்டும்தான் ஹிட்டு. எங்கள் ஊரெலாம் அப்படி ஒரு படம் வந்து எனக்கு தெரியாது, நல்லா திருநெல்வேலி. ஸோ இப்படி தான் இவ்வளவு தான் அவருடைய இல்லை அவருடைய ப்ரொஃபைலு.
அப்படி இருக்கக்கூடிய இயக்குனரை ஏன் படம் கொடுத்தீங்க?
என்ன சார்
அப்படி இருக்கக்கூடிய இயக்குனரை ஏன் கூப்பிட்டு ஏன் படம் கொடுத்தீங்க?
நான் அதான் கேட்குறேன், ஒரு கூப்பிட்டு ஒரு வாழ்க்கை கொடுக்குறோம் நம்ம, அப்போது அதை பயன்படுத்திக்கிட்டீங்க நீங்கள். அதுக்கப்புறம் தானே neelam நீளம்னு 15 neelam வச்சுருக்கீங்களா இல்லையா? இன்றைக்கி எவ்வளோ வருமானம் வருது? கொஞ்சம் வருமானமாக? அதுக்கு முன்னாடி நீங்கள் படம் ப்ரொடியூஸ் பண்ணீங்களா? அதுக்கு முன்னாடி neelam panpattu mayyam எங்கே போச்சு? 2016 படம் பண்ணீங்க, ரைட்டா? 2018 அடுத்து kalaa வருது. 2018 neelam panpattu mayyam உருவாயிருச்சு. அவ்வளவுதான். பணம் எங்கேருந்து வந்து உங்களுக்கு? அந்த வாழ்க்கை உங்களுக்கு எங்கேருந்து வந்து நீங்கள் நினச்சி பார்க்கணும்ல. நான் என்ன கேட்குறேன்னா சார், இப்போ நீங்கள் இருக்கிறீங்க இந்த சேனலில், நீங்கள் என்னை கூப்பிட்டு பேட்டி கொடுக்குறீங்க, ரைட்டா? நான் இன்னொரு சேனலில் உங்களை பற்றி தப்பாக சொன்னால் உங்களுக்கு அது சுருக்குன்னு இருக்கும். நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம் சார், சுருக்குன்னு இருக்குமா இருக்காதா? அதுதான் நமக்கு இருக்குது. ஒன்று நீ ஒன்றும் சொல்லியிருக்க வேண்டாம். ஆமாங்க அவரை நான் கூப்பிட்டேன், அவர் இன்னைக்கு பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கார், இப்படி போயிட்டாரே மனுஷன், உங்களை என்ன ஏதாவது சொல்ல போகிறோமா என்ன? ரைட்டு, நீ நியாயமான ஒரு உங்களுக்கு ஹர்ட் ஆகிருக்கு, நீங்கள் பேசுகிறீங்க, நியாயமாக பேசுகிறீங்க, நம்ம எடுத்துகிட்டு போயிடுவோம். சிரிச்சா நீ என்ன பெரிய இவரா? உங்களுக்கே 4 படம், ஏங்க எடுத்த 6 படத்தில் 4 படம் ஃப்ளாப்பு, அப்புறம் நீங்கள் என்ன பெரிய ஆள்? உங்களை ஜேஜேன்னு கூட்டுறதுக்கு ஒரு கூட்டத்தை ஜாதியை பேர் சொல்லி கூட்டத்தை கூட்டி வச்சுட்டீங்க.
காலா kabali ஹிட்டா ஃப்ளாப்பா சார்?
நீங்கள் சொல்லுங்கள் சார், எனக்கு தெரியல.
நீங்கள் தானே சொல்லுவீங்க இப்போ 4.
ஏன் சார் rajinikanth படத்தை நான் எப்படி ஃப்ளாப்பும் பண்ணேன்னா அப்புறம் என்னையும் கூப்பிட்டு வச்சு ஃப்ளாப் ஆகிட்டான்றீங்க நீங்கள்.
அதெல்லாம் விடுங்க சார். அவரை கூப்பிட்டு வச்சு 2 படம் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் தான் அவருக்கு வருமானமே. பெரிய பெரிய வீடு கட்டியிருக்காரு, டியூப்ளெக்ஸ் வீடு கட்டி உள்ளே இருக்காரு. அதெல்லாம் அதுக்கு முன்னாடி தான் வந்து தானே, அதுக்கப்புறம் தானே வந்திருக்கு. அந்த நன்றியை தானே எதிர்பார்க்குறோம். நன்றி இல்லாமல் பின்ன அது எவ்வளோ பெரிய பிரச்சனை சார்.
இல்லை, அவர் பதில் சொல்லாததான் பிரச்சனை உங்களுக்கு.
அது இல்லைன்னா நாங்கள் கூட சும்மா பதில் தப்பாக சொல்லியிருந்தா கூட ரெண்டு ரெண்டு கிளியோட விட்டுருப்போமே. இல்லைன்னா வீடியோ போட்டு கிழிக்கிற அளவுக்கு என்ன அவர் என்ன பெரிய ஆளா என்ன? அதில் தப்பாக சொல்லியிருந்தா கூட 2 அடி போட்டு அது மாதிரி நிறைய பேர் இருக்கா நமக்கு.
இல்லை, அவர்
பதிலை வந்து rajinikanth உக்கு எதிராக சொன்னா கூட விட்டு போயிடுவோம் நாங்கள். rajinikanth இக்னோர் பண்ணுற அளவுக்குலாம் நீ ஆளே கிடையாது. உனக்கு அந்த அந்தஸ்தும் கிடையாது, உனக்கு அதுக்கான மரியாதையும் கிடையாது. இந்தியன் இண்டஸ்ட்ரியில் சார் வடநாட்டிலையும் உலகத்துலையும் கொண்டாடுறாங்க. இவங்களாம் என்ன சார் ஆளுங்க? வடநாட்டிலையும் உலகத்தையும் ஒரு சார் பிரதமர், நாடுகளுடைய பிரதமர் அவரை சந்திக்க வராங்க. அதை விடலாம் இவங்களாம் ஒரு ஆளா சார்?
யார் சார்?
என்ன சார் பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்?
எந்த பிரதமர்?
இது வரல, சிங்கப்பூர் நாட்டில் பிரதமர் வரலையா? அதே மாதிரி மலேசியாவில் பிரதமர் வரலையா? இங்கே இப்போ நம்ம ஸ்ரீலங்காவிலேருந்து தென்மாகாண தலைவர்னு சொல்லி அவர் விக்னேஸ்வரன் சொல்லி அவர் இங்கே வந்து போயஸ்காரில் தலைவர் வீட்டில் வந்து செஞ்சுட்டு போனார். சிஎம் சார் அவர் இலங்கையில் சிஎம் வீட்டில் வந்து செஞ்சுட்டு போனார்ல. இதெல்லாம் உங்கள்கிட்ட நாங்கள் சொல்லிக்கிட்டே இருப்போம் சார். உங்களுக்கு ஏறுது ஏறலன்றது ரெண்டாவது விஷயம். என்னென்னா அவங்களுக்கு முன்னாடிலாம் இவங்க ஒரு ஆளே கிடையாது கரெக்டாக. அப்போ அப்படிங்கும்போது நம்ம பேசிட வேண்டியதானே. உடச்சி பேசுறதுல என்ன இருக்குது? தூக்கிலே போட்டுருவாங்க.
இப்போ சமீபத்தில் கூலியோட ஃபர்ஸ்ட் லுக் வெளியானுச்சு. மிகப்பெரிய அளவில் வரவேற்பு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா லோகேஷ் கனகராஜ் ஃபர்ஸ்ட் லுக் விடுறாருன்னா அது வந்து பெரிய பெரிய வரவேற்பு இருக்கும். கூலிக்கு பெரிய வரவேற்பு இல்லைன்னு சொல்கிறாங்களா சார், அதுக்கு உங்களோட பதில்?
படம் பார்க்க வராங்க அவ்வளோதான். வரவேற்புலாம் எதுக்கு சார் பார்க்க வராங்க சார்? rajinikanth படம் சார், உங்களால் வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது சார் படம் ரிலீஸ் ஆனிச்சுன்னா. அப்படி தானே சார் ஜெயிலருக்கு ஒன்றுமே இல்லாமல் தான் இருந்தது. ஜெயிலர் என்ன போடு போட்டுச்சு?
சார், லால் சலாமும் பெரிய அளவில்
போட்டுச்சா இல்லையா சார்? மறுபடியும் சொல்லிட்டேன், நீங்கள் அங்கே தான் வருவீங்க. அதில் கேமியோ வராரு தலைவர்.
கேமியாவே 45 நிமிஷத்துக்கு மேலே வர்றான்னு சொல்லுவாங்க.
90 கோடி அவ்வளோதான். 45 நிமிஷம் 92 கோடி. இதுக்கு மேலே என்ன கொடுக்க முடியும்? 45 நிமிஷம் vijay இப்படி தான் 2 கேமியோ வந்தார். எவனாவது தெரியுமா? அது படம் பெறாது தெரியுமா? 2 பேரும் உங்களை மாதிரி அவர் பேரே சொல்லி தெரியணும்னு 4 பேருக்கு தெரியும். அது தவிர வேறு அவன் எந்த படத்துக்கு கேமியோ வந்தாலும் யாருக்கு தெரியும் சொல்லுங்கள்? இத்தனைக்கும் அவர் அங்கே போய் கேமியோ பண்ணார். இது ஹிந்தியில் போய் கேமியோலாம் பண்ணார். எவனுக்கு தெரியும்? எந்த படம்னே எவனுக்கு தெரியாது. கேமியோக்கெலாம் அவ்வளோதான் சார் மரியாதை. முதலே சொல்லிட்டோம். இது இன்னும் நீங்கள் அதையும் அவர் பேரில் திருப்பி விட்டு அதை வச்சு நாலு நாலு காசு பார்க்க முடியாதுன்னு பார்க்குறீங்க. விஷயம் என்னென்னா, இதே குஷால் நடிக்கும் போதே கேமியோவுக்கு இதே மாதிரி அவர் வீட்டில் வந்து அந்த படம் ஃப்ளாப் ஆயிடுச்சுன்னு நின்னாங்க. அப்போவுமே சொன்னோம், நான் இது கேமியோ தான் கேமியோ தான் தலைபாலாக அடிச்சுக்கிட்டா கேட்காம நீங்கள் படத்தை எக்கு தப்பாக ஊற்றிங்கன்னா அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ப்ரொடியூசர் மேலே நம்ம திருப்பணும். உண்மை அதுதான். ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு சுக்கிரனையும் ஒரு vijay கேமியோ வேறு ஏதாவது ஒரு படம் வைங்க, அந்த படத்தையும் கூப்பிட்டு வச்சு அந்த படம் எதுக்கு 100 க்ரோஸ் கலெக்ட் பண்ணல நீங்கள் கேட்பீங்களா? vijay ஃபேன்ஸ் அதுவே 40 கோடி கலெக்ட் பண்ணி சொல்லிட்டு இருந்தாங்க, அது தெரியுமா இல்லையா? அந்த மாதிரி நம்ம கேட்க போகிறதில்ல. நீங்கள் இது கேட்குறீங்க கேளுங்க, அவ்வளோதான்.
இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.